அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஏழரை சனி காலம் ஒரு மனிதனுக்கு துவங்கிவிட்டாலே அவனுக்கு வாழ்க்கையில் கஷ்ட காலம் துவங்கிவிட்டது என்று அவன் மனதிலேயே ஆழ பதிந்து விடுகிறது. நடக்கும் நல்லது கூட கெடுதலாக மாறுவதற்கு இதுதான் காரணம். சனி பகவான் எப்போதும் கெடுதலை மட்டும் கொடுக்க மாட்டார். சனி பகவான் கூட கொட்டி கொடுக்கும் கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க இந்த ஏழரை சனி காலத்தில் மட்டும் எதற்காக எல்லாரும் பயப்படுகிறோம்? நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய காலம் நமக்கு வந்துவிட்டது. அதனால்தான் எல்லோர் மனதிலும் ஒரு பயம் இருக்கும். வாழும்போது நேர்மையாக நல்லவர்களாக வாழ்ந்து விட்டாலே போதும். நல்ல நேரம் நடக்கும்போது கூட நல்ல பாதையில் நடந்தால் கெட்ட நேரம் வரும்போது கடவுள் நமக்கு பெருசாக எந்த கெடுதலையும் கொடுக்க மாட்டார். அந்த வகையில் அனைவருக்கும் நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். பாதச்சனி, ஜென்மச்சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி அல்லது உங்களுக்கு இப்பொழுதுதான் ஏழரை சனி துவங்கப் போகிறது என்றால் இந்த மார்கழி மாதம் வரும் ஒரு சனிக்கிழமையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. சனி பகவானால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அந்த இறைவன் பார்த்துக்குவார். மிக மிக எளிமையான பரிகாரம்தான். நவக்கிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. புது கிண்ணமாக இருக்கணும். அதுவும் வெண்கலம் அல்லது இரும்பாக இருந்தால் சிறப்பு. 100 கிராம் அளவுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. எள்ளினால் அரைக்கப்பட்ட இந்த நல்லெண்ணெயை அந்த கிண்ணத்தில் ஊற்றணும். ஊற்றி கோயிலில் நவக்கிரகத்தில் சனி பகவான் முன்னாடி உட்காந்து அந்த எண்ணெயை 3 முறை பாருங்க. உங்கள் துன்பமெல்லாம் தீரணும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும்னு 3 தடவை பார்த்துட்டு சனிக்கிழமையில கோயிலில் ஒரு பெரிய அகண்ட பாத்திரத்தில் எள் மூட்டை போட்டு எரிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த கிண்ணத்தை யாருக்காவது தர்மமாக கொடுத்துட்டு வந்துருங்க. மிக மிக எளிதான இந்த ஒரு பரிகாரத்தை இந்த நவக்கிரக சன்னதிக்கு முன்னாடி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இப்போ நான் சொன்ன அந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லதே நடக்கட்டும்.